திருச்சிற்றம்பலம். பஞ்ச நடன சபைகளில் ஒன்றாக விளங்கும் ரத்தன சபையில் ஞானசம்பந்தர் வழிபடும் முன்னர் ஊரின் புறத்தே உள்ள பழையனூர் திருவாலங்காடு வந்து சேர்கின்றார். அற்புதமான இந்த திருத்தலம் திருவாலங்காடு, பழையனூர் திருவாலங்காடு என்று, கோட்டத்து பழையனூர், நாட்டு பழையனூர் என்றும் இந்த ஊர் குறிப்பிடப்படுகின்றது. பண்டைய காலத்திலே ஆலமரக்காடாக இருப்பது ஒரு வரலாறு. இப்போதும் இந்த தலவிருட்சம் ஆலமரமே உள்ளது. தமிழக வேளாண் குடிமக்களினுடைய சத்திய வாக்கு எவ்வளவு உயரியது என்பதை உலகுக்கு காட்டிய ஊர் பழையனூர் ஆகும். அது தனி வரலாறாக திகழ்கிறது. மிகவும் ஆற்றல் கொண்ட வேளாளர் குடும்பத்தினுடைய அறம் சார்ந்த நிகழ்வை எடுத்து காட்டும் விதமாக இந்த திருத்தலம் அமைந்திருக்கின்றது. அற்புதமான இந்த திருத்தலத்திலே ஞானசம்பந்தர் பதிகம்பாடி வழிபடுகின்றார். வட ஆரண்யேஸ்வரம் என்ற பெயரால் அழைக்கப்படும் திருவாலங்காடு சிவாலயம் கிழக்கு நோக்கி அமர்ந்திருக்கின்றது. நடராஜர் திருவுருவத்தை காண்பதற்கே 1000 கண்கள் வேண்டும். அற்புதமான இந்த திருவாலங்காடு என்னும் திருத்தலத்திலே காரைக்கால் அம்மையார் வந்து வழிபட்டு பிறவாத வரம் வேண்டும் என்று பாடிய அற்புத திருத்தலம். சோழர் கலையினுடைய உச்ச வெளிப்பாடுகளை இத்திருக்கோயிலுடைய திருமேனிகள் காணப்பெறுகின்றன. சகஸ்ரலிங்கமும் குளக்கரையும் தீர்த்தமும் நாம் வழிபட வேண்டிய அம்சங்களாகும். காளிதேவியின் உக்கிர கோபத்தை தணிக்கவே சிவபெருமான் ஆலமரக்காடாம் இத்தலத்திலே ஊர்த்தவ தாண்டவம் ஆடி அவன் கோபம் தணிக்கிறார். அதுவே இந்த பதிகத்தினுடைய மைய கருத்தாக அமைந்திருக்கின்றது. பழம்பஞ்சுரம் என்ற பண்ணில் இந்த பதிகம் கூறப்பட்டாலும் தக்கராகம் என்ற பண்ணிலேயே பாடப்படுகிறது சிறப்பு. திருச்சிற்றம்பலம். துஞ்ச வருவாரும் தொழுவி பாரும் வழுவி போய் நெஞ்சம் புகுந்து என்னை நினைவிப்பாரும் முனை நட்பாய் வஞ்ச படுத்தொருத்தி வாணாள் கொள்ளும் வகை கேட்டு அஞ்சும் பழையனூர் ஆலங்காட்டு எம் அடிகளே அடிகளே. பாலமதி சன்னி படர சூடி பழியோ காலன் உயிர் செற்ற காலனாய கருத்தனார் கருத்தனார் கோலம் பொழில் சோலை பெடையோடு ஆடி மடமங்கை ஆலோ பழையனூர் ஆலங்காட்டு எம்மடிகளே எம்மடிகளே. நுணங்கு மறைபாடி ஆடி வேடம் பயின்று ஆரோ பயின்றாரோ இணங்கு மலை மகளோடு இரு கூறொன்றாய் இசைந்து ஆரோ இசைந்து ஆரோ வணங்கும் சிறு தொண்டர் வைகள் ஏத்தும் வாழ்த்தும் கேட்டு அணங்கும் பழையனூர் ஆலங்காட்டு எம் அடிகளே எம் அடிகளே. போழம் பல பேசி போது சாற்றி திரிவாரும் வேரம் வருமளவும் வெயிலே தூற்றி திரிவாரும் கேழல் வினை போக கேட்பிப்பாரும் கேடிலா ஆழ்வர் பழையனூர் ஆலங்காட்டு எம்மடிகளே ஆழ்வர் பழையனூர் ஆலங்காட்டு எம் அடிகளே.
சாந்தம் கமழ் மருகில் சண்பை ஞான சம்பந்தன் ஆந்தன் பழையனூர் ஆலங்காட்டு எம் அடிகளை வேந்தன் அருளாலே விரித்த பாடல் இவை வல்லார் சேர்ந்த இடம் எல்லாம் தீர்த்தமாக சேர்வாரே. திருச்சிற்றம்பலம். சுவாமி பெயர் வட ஆரண்யேஸ்வரர், அம்மை வண்டார் குழலி. திருச்சிற்றம்பலம்.